விஜயகாந்த் மூணாவது வந்தாரு, ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாரு. அந்த இடத்துல விஜயகாந்த் லீடர்ஷிப் நிற்குது, vijay லீடர்ஷிப் அடிபட்டு போச்சே. விஜய்க்கு மக்கள் உணர்வுலாம் கிடையாது. உதயநிதி ஸ்டாலின் வளர்றாரேங்கிற பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, வன்மம், வன்மத்தில் நெகட்டிவா வரக்கூடிய அரசியல். அதனாலதான் ஆட்களை வச்சு உதயநிதி ஸ்டாலின் வர்சஸ் விஜய்ன்னு செய்திகளை வர வச்சாரு. திமுக ஊழலை சொல்றாரு, அண்ணா திமுக ஊழலை சொல்லலை. அப்பவே vijay வந்து துணிச்சலற்றவர், காங்கிரஸ் எதிர்க்கிறதுக்கு அவருக்கு தன்னம்பிக்கை இல்லை, அண்ணா திமுக எதிர்க்கிறதுக்கு அவருக்கு வந்து மனசு இல்லை. 234க்கும் கேண்டிடேட்டை vijay வந்து தயார் பண்ணணும். கஷ்டம், உண்மையிலே கஷ்டம். தென் மாவட்டம் மேற்கு மாவட்டம்லாம் vijay கேண்டிடேட் இல்லை. இப்போ மாவட்ட நிர்வாகிகள் அதெல்லாம் இல்லை. தேர்தல் ஆணையம் எடப்பாடிக்கு தான் 20% சொல்லியிருக்கிறாப்புல, விஜய்க்கு ஒன்றும் பலத்தை சொல்லலை. அப்போ பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு 1/3 சீட்டு கொடுத்துட்டான்னா 7% அவருக்கு ஓட்ட இவருக்கு சீட்டு கொடுக்குறான்னு அர்த்தம். இப்பவும் கடைசி கட்டத்தில் vijay வந்து எடப்பாடியோட கூட்டணி போனால் seeman நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போயிட்டாருன்னு ஓங்கி அடிப்பார்.
26 தேர்தலில் ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகமே அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த இதை எப்படி சார் பார்க்க? இது ரொம்ப ப்ரீ முடிவாக இருக்குது, பின்னாடி எப்படின்னா மாறும்னு பார்க்கலாமா?
அதான் விஜயகாந்த் மூணாவது வந்தார், ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்னு சொன்னார். அந்த இடத்துல விஜயகாந்த் லீடர்ஷிப் நிற்குது, vijay லீடர்ஷிப் அடிபட்டு போச்சே. அந்த வார்த்தையை சொல்லாத போதே அடிபட்டு போச்சு. seeman, பாஜக, காங்கிரஸ், திமுக, அண்ணா திமுக 4 பேரும் சரியில்லை, நான் தான் சரியானவன்னு நிற்கிறாரு. இது சீமானுக்கு 4 பேரையும் ஏற்றுக்க முடியாதவங்க அஞ்சாவதா கூடிய சீமானுக்கு அந்த வாக்கை போடுறாங்க. 4 பேருன்னா காங்கிரஸ் திமுக கூட தான் நிற்குது, நாலாவதா சீமானுக்கு அது போடுறாங்க. இவர் வாரிசு அரசியல் வந்து திமுக மட்டும்தான் உதயநிதி ஸ்டாலின் மீது தனிப்பட்ட வன்மத்திலும் காழ்ப்புணர்ச்சியிலும் போடுறாரு. இதை கூட சொல்ல தெரியாத திராவிட இயக்க ஆதரவாளர்கள், திக ஆதரவாளர்கள் சொல்லுவங்கெல்லாம் அவங்கள உதயநிதி ஸ்டாலின் புரிஞ்சுக்கிடணும், அவ்வளவுதான். அந்த நபர்களை உதயநிதி ஸ்டாலின் புரிஞ்சுக்கிடணும். அவங்க லட்சணம் என்ன, உங்கள்கிட்ட எப்படி நடிக்கிறாங்க, எப்படி உங்கள்கிட்ட வேஷம் போடுறாங்க, கபட வேடதாரிகளா உங்க முன்னாடி நிற்கிறாங்கிறத உதயநிதி ஸ்டாலின் புரிஞ்சுக்கணுங்கிறத இந்த வெப் டிவி மூலமாக உதயநிதி ஸ்டாலின் நான் வைக்கிறேன். விஜய்க்கு மக்கள் உணர்வுலாம் கிடையாது. உதயநிதி ஸ்டாலின் வளர்றாரேங்கிற பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, வன்மம், வன்மத்தில் நெகட்டிவாக வரக்கூடிய அரசியல். அதனால தான் ஆட்களை வச்சு உதயநிதி ஸ்டாலின் வர்சஸ் விஜய்ன்னு செய்திகளை வர வச்சார். இது ஒரு வன்ம அரசியல், நெகட்டிவ் பொலிட்டிக்ஸு. ஸோ இந்த விஜய்க்கு நிலைப்பாடுங்கிறது வந்து வாரிசு அரசியலுங்கிறதுல திமுக மட்டும்தான் வாரிசு அரசியல்னு சொல்லும்போது காங்கிரஸுக்கு வாரிசு அரசியலை அவர் ஒன்றுமே சொல்ல. இப்போ கூட பாருங்க, வயநாட்டில் யார் எம்பி? அண்ணன் தங்கச்சி அவங்க தான். அது தெரியாதா, கண்ணுக்கு தெரியாதா? அப்போ இது போலித்தனமானது. உதயநிதியை மட்டும் வாரிசு சொல்லும்போது வன்மம் காழ்ப்புணர்ச்சிங்கிறது மக்களுக்கு தெரியும், நெகட்டிவ் மைண்டில் வராருன்னு தெரியும். சீமானை பிடிக்காத உதயநிதி ஆதரவாளர்கள் வேணா காச்சா முச்சான்னு ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க, அதுவும் லாஜிக் இல்லாததுங்கிறது உதயநிதிக்கே தெரியும். அடுத்தால அவர் வந்து ஊழல்னு சொல்லும்போது இன்னைக்கு அதானிக்க ஊழலை பற்றி அதானி மேட்டரில் ஒரு அக்யூசேஷனை குற்றச்சாட்டை seeman சொல்லியிருக்கிறார். அது திமுக அண்ணா திமுக ஆட்சி காலத்திலே 6000 கோடி வந்து லாஸ்ன்னு சொல்லி அண்ணா திமுக அடிக்கிறாரு, ஜெயலலிதாவை அடிக்கிறாரு. ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டது ஜெயலலிதான்னு சொல்றாரு. வீரப்பன் கொள்ளக்காரன்னா ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்கிறாரு. எம்ஜிஆர் ஆட்சி கொடுப்போன்னு கமல்ஹாசன் சொன்னா எம்ஜிஆர் ஊழல் பெரிச்சாளி, சாராயவாரிகளை கள்ளி தந்தை ஆக்குனான்னு சொல்றாரு. அந்த போல்ட்னஸ் தான் சீமானுக்கு ஓட்டை கொண்டு வருது. ஏன்னா அவருக்கு என்ன கமல்ஹாசன் அளவுக்கு என்ன சகலகலாவலனையும் அபூர்வ சகோதரர்களையும் இந்தியனையும் கொடுத்தவரா seeman? இல்லைல்ல. அப்போ கமல்ஹாசன் எம்ஜிஆர் ஆட்சின்னு சொல்லும்போது எம்ஜிஆர் ஊழல்வாதின்னு சொல்லக்கூடிய அந்த தெம்பும் திராணியும் தானே அவருக்கு ஓட்டை கொண்டு வருது. அதே மாதிரி ஜெயலலிதா கன்விக்ட்னு தெளிவாக சொல்றாரு ஊழலுக்கு. vijay 3, எம்ஜிஆர் 3 எழுத்து, vijay 3 எழுத்துன்னு சொல்லக்கூடிய vijay திமுக ஊழலை சொல்றாரு, அண்ணா திமுக ஊழலை சொல்லலை. அப்பவே vijay வந்து துணிச்சலற்றவர், காங்கிரஸ் எதிர்க்கிறதுக்கு அவருக்கு தன்னம்பிக்கை இல்லை, அண்ணா திமுக எதிர்க்கிறதுக்கு அவருக்கு வந்து மனசு இல்லை.
எதிர்க்க வேண்டாம், இவங்க நம்மளோடு இருக்கட்டுமே, திமுக வீழ்த்துவதற்குங்கிற அரசியல் கணக்கு இருக்கும்ல.
பல நிரூபிக்காத நீங்க என்ன சார் 0% இருந்து நீங்க பேசி என்னத்துக்கு சார்? ஒண்ணும் இல்லாத நீங்க பேசி இதெல்லாம் என்னத்துக்கு சார்? நீங்க நிரூபிச்சுட்டீங்களா? 2024 நீங்க நிரூபிச்சுக்கிட்டு இதை பேசினீங்கன்னா அர்த்தம் இருக்குது. இந்த நிரூபிச்சுட்டு பேசலைங்கிற கூட தெரியாத இக்னரண்ட் பீப்புள் ஓட கருத்துக்கு என்ன சார் மக்கள்கிட்ட மரியாதை வரப்போகுது?
இல்லை, இப்போ அதுதான் வந்து அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு அறிவிக்கிறாங்களா, அப்போ தனிச்சு தான் தமிழக வெற்றி கழகம் நிற்க போகுது அப்படின்னு தானே பார்க்க முடியுது.
அதைத்தான் நான் சொல்றேங்க. seeman வந்து தனிச்சு தான் நிற்க போறாரு. 234 தனிச்சு தான் நிற்க போறாரு. எல்லா தேர்தலும் நிற்கிறாரு. அந்த இடத்துக்குள்ள கமல்ஹாசன் செய்த தப்ப vijay பண்ணிட்டாரு. விக்கிரவாண்டியில் நிற்காதது பெரிய தவறு. விக்கிரவாண்டியில் எடப்பாடி நிற்கிறாததும் அவருக்கு பொது தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்தும். seeman நிற்கிறது அவருக்கு வந்து பெரிய சாதகத்தை ஏற்படுத்தும். இதுதான் அவர் தினகரனையும் கமல்ஹாசனையும் தோக்கடிச்ச இடம் இதுதான். அவங்க தமிழ் தேசியம்பாங்க. அண்ணாமலை சொல்ற மாதிரி அண்ணா seeman அண்ணா தனிச்சு நிற்கிறதான் seeman அண்ணனுக்கு பலங்கிறத தெளிவா அண்ணாமலை தெளிவா சொல்றாரு. என்னோட கருத்தும் அதுதான்.
தொகுதி ஆட்களை தவிர வேற யாருன்னா வேலை செய்ய வந்தா நான் வேலை செய்ய அனுமதிக்க மாட்டாங்க. நீங்க அமைச்சர்கிட்டையும் சொல்லிடுறேன், சிஎம் ஆஃபீஸ் நீங்க முடிவு பண்ணுங்க. நேரே உரிமையா சொல்லுங்க. Ungalukkana Naan திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் SELVAPERUNTHAGAI.
Vijay தனிச்சு போட்டியிடறதுக்குள்ள அந்த துணிச்சல் இல்லாம சொதப்பல் முடிவுக்கு வந்துட்டாரே. மக்கள் மத்தியில் அவரை பற்றி டவுட்டும் கன்ஃபியூஷனும் வரலாம் செய்து. அதை தான் நான் சொல்றேன். நீங்க விஜயகாந்த் மாதிரி ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும். அது சொல்றதுக்கு உங்களுக்கு துணிச்சல் இல்லை. இப்போ கிருஷ்ணசாமி மட்டும் உங்களுக்கு ஆதரிக்கிறாரு. கிருஷ்ணசாமிக்கு ஒரு 30 சீட்டு கொடுத்தா மற்றவங்க எப்படி ஓட்டு, மற்ற ஓட்டுகள்லாம் எங்கிட்டு போயிட்டு வரோம்? நிரூபிக்காதவங்களுக்கு, நிரூபித்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை. நிரூபிக்காதவங்களுக்கு நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஜாதிய பின்புலம் கொண்ட கட்சி கூட கூட்டணிக்கு போனீங்கன்னா மற்ற சமூகங்கள் உங்களை எப்படி பார்ப்பாங்க? அப்போ தான் விஜயகாந்த் துணிச்சலாக ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்னு அனௌன்ஸ் பண்ணார். விஜயகாந்த் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய அந்த துணிச்சல் உங்களுக்கு இல்லை. seeman அந்த மாதிரிலாம் ஒன்றும் சொல்லலை. 234 நின்றுட்டு இருக்கிறாரு. ஸோ இங்கே மேட்ரே நீங்கள் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு, நீங்கள் ஹூவர் it may be, எவ்வளவு கூட்டம் சாக்கக்கூடியவராட்டம் இருங்க, உங்கள் அரசியல் நிலைப்பாடு என்னங்கிறது தான் இங்கே மேட்ரு. அதில் உங்கள்ட்ட இஷ்யூ இருக்காங்கிறது தான் மேட்ரு. சீமானுக்கு அரசியல் நிலைப்பாடு தெளிவாக இருக்குது. எல்லா தேர்தலில் நிற்கிறாரு. பயத்தில் பின்னங்கால் படரில் பட ஓடல்ல.
தென் 214 நிற்கிறாரு. சப் கேட்டகரைசேஷனில் தேவேந்திர குல வேளாளர் பறையர்களுக்காக நிற்கிறாரு. வண்ணார் நாவிதர் குயவர் போன்றவங்களுக்கு வேட்பாளர் கொடுக்குறான்னு சொல்லும்போது அவர் பசியப்ப ஜாதிகளுக்காக நிற்கிறாரு, தெளிவாக நிற்கிறாரு, 214 நிற்கிறாருங்கிறதுல seeman வளர்ந்துட்டு இருக்கிறார். இப்போ அவர் வந்து RSS Ravindran Duraisamy அங்கே போகிறாரு இங்கே போகிறாருங்கெல்லாம் வந்து கத்திரிக்காய் முத்தினா சந்தைக்கு வந்து தீரும். 234 தொகுதியில் 2026 நிற்கும் போது எல்லாரும் சொன்னது போய் seeman தான் துணிச்சலாக நிற்கிறாயா, 5வது தடவை நிற்கிறாயா, 1000 கோடி 2000 கோடிக்கு விலை போடலையா, இவனுக்கு ஓட்டு போடுவோம் யானி மக்கள் வருவான், நமக்காக நிற்கிறான் யானி வருவான்.
இல்ல அதான் சார். இப்போ
அப்பந்தான் seeman ரெட்டை இலக்கத்துக்கு போவாருங்கிறத நான் சொல்கிறேன்.
இல்ல அதான் சார். இப்போ தமிழக வெற்றி கழகம் 234 தொகுதியிலையும் தனிச்சு நிற்கிறாங்க அப்படின்னா இது அதிமுகவுக்கு ஒரு பெரிய சறுக்கலை ஏற்படுத்துமா?
தமிழக வெற்றி கழகம் பலம் நிரூபிக்காதவங்க எதை பற்றியுமே கவலைப்படாமல் 214 நாங்கள் தனிச்சு நிற்போம்னு சொல்லி இந்த இடைத்தேர்தல் டைம் எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்திருக்கணும். இடையில இப்போ கொஞ்சம் கூத்து பண்ணதில் இவர் வந்து ஒரு நான் சீரியஸ் பொலிட்டிஷியனுங்கிற மாதிரி இம்ப்ரெஷன் மக்கள் மத்தியில் வந்துட்டு, உதயநிதி மேலே வன்மம் உள்ளவங்களும் சீமான விஜயை பற்றி பேசுவாங்க, seeman மேலே வன்மம் உள்ளவங்களும் பேசுவாங்க. அவங்க விஜய்க்கு ஆதரவாளர்கள் கிடையாது, மக்கள் பார்த்துட்டு இருப்பான் எல்லாமும். இப்பவும் கடைசி கட்டத்தில் விஜய் வந்து எடப்பாடியோட கூட்டணி போனால் seeman நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போயிட்டாருன்னு ஓங்கி அடிப்பார். பாப்புலாரிட்டியை காசாக்கிட்டாங்க, நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போயிட்டாங்க, சிவாஜி ஜானகி ஆரம்பித்த மாதிரி அரசியலும் விழுந்து சினிமாவும் போக போகுதுன்னு seeman வாங்கி அடிச்சிருவார். அப்போது விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆப்ஷனே பல நிரூபிச்சுட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் விஜயகாந்த் 2 தடவை பலம் நிரூபித்து கூட்டணி வச்சு எதிர்கட்சி தலைவர் ஆனார். கமலஹாசன் 2 தடவை பலம் நிரூபிச்சுட்டு ராஜ்யசபா இதுக்கு போயிருக்காரு. seeman 4 முறை பலம் நிரூபித்து 5வது முறையும் பலம் நிரூபிக்க போயிட்டு இருக்கிறாரு. இது ஒவ்வொருத்தரோட ஒரு அணுகுமுறை. இதில் விஜய் பலம் நிரூபிக்காமலே ஆளாயிரலான்னா ஒன்றும் ஆகாது. அது இது தேங்காயில் வெடிகுண்டு கதை மாதிரி தான், அது ஒன்றும் வேலைக்கே ஆகாது. 234க்கும் கேண்டிடேட்டை விஜய் வந்து தயார் பண்ணணும். கஷ்டம், உண்மையிலே கஷ்டம்.
ம்.
தென் மாவட்டம் மேற்கு மாவட்டம்லாம் விஜய் கேண்டிடேட் இல்லை. இப்போ மாவட்ட நிர்வாகிகள் அதெல்லாம் இல்லை. வட தமிழகத்தில் கொஞ்சம் ரசிகர்கள் இருக்காங்க, மற்றபடி பெருசாக அவர்கிட்ட
சார் அதிமுகலே இப்போ சசிகலா அம்மையார் இருக்கிறாங்க, டிடிவி தினகரன் இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து விஜயோட அரசியல் எப்படி பார்க்குறாங்க? ஒருவேளை இவங்க கூட அப்படி இணைஞ்சு வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா?
எப்படிங்க இணைய முடியும்? விஜய்க்கு பலம் என்னங்க? கிருஷ்ணசாமியும் விஜயும் கூட்டணி வந்தாலே 40 சீட்டு கேட்பாரு கிருஷ்ணசாமி.
ம்.
விஜய்க்கு பலம் என்ன? என்ன பலத்துல விஜய் ஒருத்தர்ட்ட நெகோசியேட் பண்ண முடியும்? பலம் நிரூபிக்காத ஒருத்தர் எப்படி இது பண்ண முடியும்? இந்த அடிப்படையே தெரியாதவங்க தானே பலர் இருக்காங்க. ஒரு சிலருக்கு தெரியுது, ஒரு சில நெறியாளர்கள் எல்லாம் அடிச்சிடுறாங்க. எங்க அவங்க எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்காங்க, நீங்களா ஒரு பலத்தை சொன்னா அதை எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? நீங்க நிரூபிச்சுட்டு அதை ஏற்றுக்கலாம்.
ம்.
இப்போ நிரூபிக்காதவரை உங்க கூட எப்படி ஒருத்தர் வந்து கூட்டணி பேச முடியும்? ஒரு கட்சி 20% வாக்கெடுத்த எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு வந்து 1/3 சீட்டு கொடுக்குறாருன்னா அவருக்கு 7% ஓட்டை விஜய்க்கு கொடுக்குறாரு. விஜய் not tested unproved தான். தேர்தல் ஆணையம் எடப்பாடிக்கு தான் 20% சொல்லியிருக்கிறாப்புல, விஜய்க்கு ஒன்றும் பலத்தை சொல்லலை. அப்போ பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு 1/3 சீட்டு கொடுத்துட்டான்னா 7% அவருக்கு ஓட்டுக்கு இவருக்கு சீட்டு கொடுக்குறாருன்னு அர்த்தம். எங்கேருந்து பலம் நிரூபிக்காத ஒரு ஓட்டை கொண்டு வந்துருவாரு? ஜானகி சிவாஜி கதை தான் அது. அப்போ விஜய்க்கு தேவை பலம் நிரூபிக்கணும். இந்த அடிப்படை உண்மையை பலருக்கு தெரியல. இவங்களா எலெக்ஷன் கமிஷன் நினச்சிக்கிட்டு அத்தனை பெர்சன்டேஜ் இத்தனை பெர்சன்டேஜ்னு சொல்றது. 8.2 சீமானு கொடுத்த ravindran duraisamy கொடுத்த பெர்சன்டேஜ் அல்ல, தேர்தல் ஆணையம் கொடுத்து அவருக்கு அங்கீகரிக்க கட்ட கட்சியாக வச்சிருக்காங்க. 24ல 39 தொகுதியிலையும் நான் சொன்னது மாதிரி விஜய் என் பேச்சை கேட்டு, விஜய் சகாதேவ மாதிரி என் பேச்சை கேட்டு 39 தொகுதியிலும் கேண்டிடேட் போட்டிருப்பாருன்னா அவருக்கும் பெர்சன்டேஜ் வந்திருக்கும். அவர் தப்பான ஆலோசகர்களால் பேச்சை கேட்காம லெட்டர் பேட் கட்சியாக இருந்தனால இன்னைக்கு அவருக்கு வந்து பெர்சன்டேஜ் இல்லை. அப்போ உங்கள் பெர்சன்டேஜ் என்னங்கிறது 26ல் தான் தெரியும். 26ல் உங்கள் பெர்சன்டேஜ் தெரியறதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அச்சப்பட்டுட்டாரு, அவருக்கு வேற கூட்டணிக்கு ஆள் இல்லைன்னா அவர் தருவார்.
ம்.
அப்படி தர்றது பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு சீட்டு தர்றது எடப்பாடி பழனிசாமிக்கு அது பலகீனம்.
ஏற்கனவே சசிகலா அம்மையார் குறித்து நீங்க தான் ஏற்கனவே முன்னாடியே சொல்லியிருந்தீங்க. இப்ப அது போல இந்த விஷயத்துல நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
அதுதான் சார் பயப்படுறான். அவனவன் இவன் சாதிச்சுட்டானே சசிகலா மேட்டரில், இல கணேசன் மாதிரி எத்தனையோ சொன்னதை மீறி அடிச்சுட்டானே, இவனுக்கும் ஏதோ ஹிடன் அஜெண்டா இருக்கோ, அதில் மாதிரி இதுலையும் சாதிச்சிருவானோன்னு அவன் மரல்றான் அரள்றான். இப்போவாது தெரியுதுல்ல சசிகலா மேட்டரில் நான் தான் சாதிச்சேன்னு, நான் சொன்னதான் நின்றுச்சுன்னு இப்போவாது தெரியுதுல்ல.
ம்.
அதே மாதிரி இதுலையும் எதுவும் பண்ணிடுவானோ அப்படிங்கிற பதட்டம் பலருக்கும் தொட்டிட்டு இருக்கு. நல்லா ஜாலியாக பார்த்துட்டு இருக்கலாம், நம்ம அதை சந்தோஷமாக உங்கள் பதட்டத்தை ரசிப்போம். ஆனால் என்னோட தீர்க்கமான கருத்து, seeman வந்து 214 தனிச்சு நிற்கிறதும் எல்லா தேர்தலையும் போட்டியிடுறதும் அவரை உயர்த்தும், அவரை ஜம்பண்ண வைக்கும். அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கிறது அவர் பெரிய பாய்ச்சலில் அவருக்கு வாக்கு உயர்த்த கூட்டம். seeman அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாரு. 4 கட்சியையும் அவர் விமர்சிச்சுட்டு தான் இருக்கிறாரு. பாஜகவும் அவர் விமர்சிக்க தவறுவதில்லை. காங்கிரஸையும் கடுமையாக விமர்சிக்கிறாரு, திமுகவையும் அண்ணா திமுக விமர்சிக்கிறாரு. இதுதான் சரியான ஸ்டாண்டு. விஜய்க்கு ஸ்டாண்டு குழப்ப ஸ்டாண்டு, சந்தர்ப்பவாத ஸ்டாண்டு, அனுகூலத்தை தேடக்கூடிய ஸ்டாண்டு. அந்த ஸ்டாண்டு வந்து சந்தேகத்துக்குரிய ஸ்டாண்டு. சீமானுக்கு ஸ்டாண்டு தெளிவான ஸ்டாண்டு, கமல்ஹாசனுக்கு ஸ்டாண்டு தெளிவற்ற ஸ்டாண்டு, விஜய்க்கு ஸ்டாண்டு தெளிவற்ற ஸ்டாண்டு. seeman தெளிவான காங்கிரீட்டான ஸ்டாண்டாக நிற்கிறனால தான் வளர்றாரு. இந்த உண்மையை தெரியாத, இந்த அடிப்படையை புரியாத, நான் எந்த அடிப்படையில் seeman 8% மக்களவைக்கு வருவார்னு ப்ரெடிக்ட் பண்ணி ஜெயித்தங்கிறத தெரியாத இக்னரண்ட் பீப்புள் சீமானை பற்றி பேசுகிறதெல்லாம் சீமானை கொஞ்சமும் பாதிக்காது, சீமானை மேலும் வளர்த்து விடுங்கிறதான் 100க்கு 100 உண்மை. பொறுத்திருந்து பாருங்க.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.